இந்த தோற்றம் வந்து ஆறு முகமும் முகம் ஆறு முகமுமே காமிச்சிருக்காங்க பின்னடியும் காமிச்சிருக்காங்க இதனுடைய தோற்றத்தில் மயில் வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கு தாமரை பீடத்தில் மயில் மயில் வாகனத்தில் முருகன் இருக்கிற மாதிரியான காட்சி இது ரொம்ப அபூர்வமானது இரண்டு கைகள் மற்றும் மார்பு சங்கிலி கொடுத்துருக்காங்க மார்பு சங்கிலி நெஞ்சில் காணப்படுது இந்த ஒரு புறத்தில் உள்ள ஆறு கரங்களும் உடஞ்சி போன நிலையில் இருக்குது ஆறு பக்கம் அதை ஆறு முகமும் இதில் தெளிவாக காமிச்சிருக்குறாங்க உடைச்சி கொண்டு வந்து எல்லாத்தையுமே மாதிரி மூத்த சிவன் கோயில் தவை தாய் சிரேஷ்டா தேவின்னு சொல்லுவாங்க இவங்க வந்து வலமையினுடைய தெய்வமாக வணங்கப்படுறாங்க இவங்க வந்து இன்னும் சுகாதாரத்துக்கான தெய்வமாகவும் வணங்கப்படுறாங்க இவங்களுக்கு வந்து கலைமகளுக்கு கங்கைகொண்ட சோழபுரத்துல கொடை காமிச்சிருப்பாங்க அதே மாதிரி இவங்களுக்கும் இங்கே கொடை காமிச்சிருக்கிறது ஒரு சிறப்பு இவங்க உயர்ந்த இடத்துல இங்கே வழிபாட்டில் இருந்தாங்கன்னு காட்டுது அதே மாதிரி மாந்தன் மாந்தி இருபுறங்களும் புறங்களும் அமர்ந்திருக்கிறாங்க அங்க வந்து காக்கை சின்னத்தை வந்து வச்சிருக்காங்க இரண்டு புறங்களிலும் சாமரம் இந்த சாமரம் வந்து இரண்டு புறங்களிலும் காட்டப்பட்டிருக்கு தாமரை முட்டு வைத்திருக்கிறாங்க தெரியுது முழுமையாக இல்லை கையில் கமண்டலம் அந்த பக்கம் கொடை உடை காமத்திருக்காங்க ரெண்டு புறத்தில் நின்ற நிலையில் காணப்படுது இது சிவன் கோயில் அதற்கான அடையாளம் கிடைச்சிருந்தாலும் இந்த சிற்பம் இங்கே கிடைக்கிறதுனால எங்கோ இங்க பெருமாள் கோயில் இருந்திருக்கணும் அது காலத்தில் மூத்த பெருமாள் கோயில் இங்கே இருந்திருக்கணும் அதனுடைய இது இருக்கு இந்த இடத்துல காணப்படக்கூடிய இந்த வாமன சிற்பம் எடுக்கும்போது உடஞ்சி போயிடும் இல்லை இல்ல இதெல்லாம் எடுக்க கூடாது சார் அப்ப எடுக்க கூடாது சார் வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்க போடுங்க காலத்தில் மூத்தது சிலப்பதிகார காலத்தில் இருந்துதான் இது நமக்கு வழக்கத்துக்கு வந்திருக்கு அந்த எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டில் இந்த புதுக்கோட்டை பகுதியில் ஏகப்பட்ட பழங்கால இதே இதில் உள்ள ஐயனார்கள் நிறைய ஊர்களில் இருக்காங்க ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட ஐயனார் சோழர் காலத்து கலைப்பாணியில் அமைந்த ஐயனார் இவங்க வந்து ஜடா பாரத்தோடு நிற்கிறாரு அதாவது இந்த வலது காதில் மகர கூட்டலாம் இடது காலத்தில் ஓலை குண்டலம் இது சரப்பளி பதக்கம் எல்லாம் க கழுத்தில் அணிஞ்சிருக்காரு பூநூல் தடித்த பூநூல் வந்து சோழர் காலம் பல்லவர் காலத்தில் அந்த பூநூல் இருக்கும் தோளில் வளையம் இருக்குது க தோல் வளையம் இருக்குது கையில் இது தாமரை மர மொட்டு இருக்குது அதாவது வலது காலை தொங்க விட்டு இடது காலை குத்துக்கால் வச்சு ஐயனார் இந்த வலது கைய வந்து வலது கைய முழங்கால் மேல இடது முழங்கால் மேலே வச்சுட்டு இருக்காரு யோகா நிலையில இருக்காரு கோட்பாடுன்னு சொல்றாரு அவருக்கு பிற்பாடு இருபத்தி ரெண்டு மூணு வந்து கொஞ்ச காலம் காலம் வரைக்கும் இந்த மதம் சில கழுவுல ஏற்றிட்டு இவங்களை விரட்டிட்டு இதனால அதோடு இந்த மதம் இருக்கும் ஆலைய ஆலை இல்லாமல் இருக்கும் குளத்தூர் வட்டம் செனையக்குடி கிராமத்தில் இந்த சமண சிற்பம் ஆற்றங்கரையில் சமணம் மிக செழுமையாக இருக்குது அருகாமையில் இருக்கக்கூடிய மோச மோசகுடி வீரக்குடி இப்படி இந்த இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா நிறைய சமண சிற்பங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு அந்த விதத்தில் இந்த செனையக்குடியிலையும் இந்த சிற்பம் தலையில்லாத சமண சிம்பம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது சமண சிற்பம் வந்து தியான கோலத்தில் காணப்படுகிறது இதனுடைய வேறு எந்த உருவங்களோ வேறு எந்த அமைப்புகளோ இதில் காணப்படலை முழுக்க முழுக்க தனி சிற்பமாக இருந்திருக்கு இந்த சமண சிற்பம் இன்னார் என்று சொல்ல முடியாத அளவில் இது காணப்படுது ஆனால் இந்த மேலாடை எதுவும் காட்டப்படாதனால இது நிச்சயமாக ஒரு தீர்த்தங்கரர் சிற்பம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும் சமண சமயத்தினுடைய தீர்த்தங்கரர் சிற்பம் இங்கே கிடச்சிரேன் ஒரே நேரத்தில் வைணவம் சைவம் சமணம் இப்படி ஒரே ஊரில் ஒரே நேரத்தில் இந்த எல்லாத்தையும் அடையாளப்படுத்துவதற்கு இந்த ஊர் மக்கள் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொன்மையும் வரலாற்றையும் உலகுக்கு சொல்கிறதுக்கு ஒரு நல்வாய்ப்பு எடுத்து ஏற்படுத்தி வந்துருக்கிறாங்க இதை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டையில் காணப்படக்கூடிய மிக முக்கியமான வரலாற்று சமண சிற்பங்களில் இதுவும் ஒன்றாக இருக்குது இந்த விஷ்ணு சிற்பம் நின்ற நிலையில் ஒரு சிற்பம் இரு புறங்களிலும் சங்கு சக்கரத்தோடு நின்ற நிலையில் காட்சி தர்றது மேலே அந்த கிரீடப்பகுதி எடிஞ்சிருக்கு நின்ற நிலையில் காணப்படுறாரு இந்த அற்புதமான சிற்பம் இந்த வனப்பகுதியில் காணப்படுது இது மக்களுக்கு என்ன தெய்வம் என்று தெரியாத நிலையில் இது வந்து பெருமாள் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறோம் எனவே மக்கள் வந்து ஒற்றுமையோடு அனைத்து மதங்களையும் போற்றி வளர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த குடி இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு